கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே அன்பினால் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் முதல் பதினோரு வசனங்கள். லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனங்கள். தியான வசனம் முதலாம் வசனம், லேவியராகமம் பத்து ஒன்று. பின்பு ஆரோனின் குமாரராகிய நாதாபும் அபியூவும் தன் தன் தூபகலசத்தை எடுத்து அவைகளில் அக்கினியையும் அதின்மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே அந்நிய அக்கினியானது நம்முடைய வாழ்விலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் தியானித்து வருகிறோம். ஆகாமியம் என்கின்றதான, அதாவது துன்மார்க்கமான ஜீவியம் என்கின்றதான அக்கினி அகற்றப்பட வேண்டும். குற்றம் சாட்டுகின்ற அக்கினி அகற்றப்பட வேண்டும். அதை தொடர்ந்து இந்த நாளிலே நாம் பார்ப்போம் என்றால், தேவ பக்தியின் வேஷம் என்கின்றதான இந்த அந்நிய அக்கினியானது நம்மை விட்டு அகற்றப்பட வேண்டும். ஆரோனும் அவனுடைய குமாரரும் ஆசரிப்பு கூடாரத்தின் ஊழியத்திற்காக பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பொழுது மோசே கட்டளையிட்டபடியே ஆரோன் பலிகளை செலுத்தினார். நிறைவாக ஆரோன் பாவ நிவாரண பலியையும் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலிகளையும் செலுத்தி முடித்த பின்பு மோசேயும் ஆரோனும் ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசித்து வெளியே வந்து ஜனங்களை ஆசீர்வதித்தார்கள். அப்பொழுது சகல ஜனங்களும் கர்த்தருடைய மகிமையை கண்டார்கள். லேவியராகமம் ஒன்பது இருபத்தி நான்கு சொல்லுகிறது, அன்றியும் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு பலிபீடத்தின் மேல் இருந்த சர்வாங்க தகன பலியையும் கொழுப்பையும் எரித்து விட்டது. ஜனங்கள் எல்லாரும் அதை கண்டபோது ஆரவாரித்து முகங்குப்புற விழுந்தார்கள் என்பதாக நாம் அங்கே வாசிக்கிறோம். அப்பொழுது பலிபீடத்தின் மேல் இறங்கிய அக்கினியே ஆசரிப்பு கூடாரத்தின் பலிபீடத்தில் தொடர்ந்து பாதுகாக்கப்பட்டு வந்தது. பலிபீடத்தின் மேல் ஆசாரியர்கள் எப்போதும் கட்டைகளை போட்டு அந்த அக்கினி அவிந்து போகாமல் அதை காத்து வந்தார்கள். அந்த அக்கினிதான் தூபபீடத்தில் தூபம் காட்டுவதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும். அதுவே ஆசரிப்பு கூடாரத்தின் ஊழியங்களுக்காக கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருந்த கட்டளை. அதுதான் அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்த அக்கினியாயும் இருந்தது.
ஆனால் இங்கே பத்தாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது நாதாபும் அபியூவும் தங்களை தங்களுக்கு கொடுத்த கட்டளையை மறந்தவர்களாக, தங்களை வழிநடத்துகிற தலைவர்களின் வார்த்தையை கீழ்ப்படியாதவர்களாக, எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர்களாக தங்களுடைய சுயம் ஆளுவதற்கு தங்களை இடம் கொடுத்தார்கள். தங்களுடைய தூப கலசங்களை எடுத்து அவைகளில் தங்களுடைய சுய விருப்பத்தின்படி, அதாவது கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியையும் அதன் மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது நடந்த காரியம் என்ன? அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு பலிகளை பட்சிக்கவில்லை, பலிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை, மாறாக அந்த அக்கினியை கொண்டு வந்தவர்களை பட்சித்தது. அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள் என்பதாக லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் கூறுகிறது. இந்த அந்நிய அக்கினி என்பது நம்முடைய பரிசு நம்முடைய ஜீவியத்தில் எதை காண்பிக்கிறது என்றால், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்று அந்த அபிஷேகத்தில் தங்கள் ஊழியத்தை நிறைவேற்றி வந்த தேவ ஜனங்களில் சிலர் பரிசுத்த ஆவியானவரின் மெல்லிய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாகி அவரால் நடத்தப்படுவதற்கு தங்களை ஒப்புக்கொடாமல் தங்கள் மாம்சீக சுபாவங்களால் அவரை துக்கப்படுத்தி அவருக்கு எதிர்த்து நின்று நாளடைவில் தாங்கள் பெற்ற அபிஷேகத்தை இழந்து போகின்றனர். நாம் பார்க்கின்ற காரியம் என்ன? ஆவியானவருடைய மெல்லிய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் மாறிவிடுகிறார்கள். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்திற்கென்று அர்ப்பணிக்க வேண்டிய தேவ பிள்ளைகள் ஆண்டவருடைய சத்தத்தை புறந்தள்ளுகிறார்கள். ஆண்டவருடைய சத்தம் அவர்களுடைய காதுகளிலே விழுந்தாலும் அவைகள் ஏற்புடையதாக அவர்களுக்கு இல்லை. அவர்கள் செவிகள் மந்தமாய் இருக்கிறது, விருத்த சேதனம் பண்ணப்படாததாக இருக்கிறது, சுயம் அவர்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு அவர்களே தேவனாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு அவர்களே ராஜாவாக இருந்து தங்களுடைய மன விருப்பத்தின் பிரகாரமாக செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் என்ற போர்வையிலே அவர்கள் மாய்மாலமான வேஷம் தரித்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதவன் மெய்யான ஒரு தேவ ஊழியனாய் இருக்க முடியாது. ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஆளுகைக்கு தன்னை அர்ப்பணித்தவன் மாத்திரமே அவர் காட்டுகின்ற பாதையை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க தகுதியுள்ளவன் என்பதை மறந்து போகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனால் நடத்தப்படுவதற்கு தங்களை ஒப்பு கொடுக்காமல் தங்களுடைய மாம்சீக சுபாவங்களால் நடத்தப்பட்டு ஆண்டவரை துக்கப்படுத்துகிறார்கள். ஆண்டவருக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். தங்களுக்கு வேண்டிய ஒரு சில வசனங்களை அங்கு ஒன்றும் இங்கு ஒன்றுமாக பொறுக்கிக் கொண்டு தாங்களாக வியாக்கியானம் செய்து தவறான உபதேசங்களுக்கு, தவறான அந்நிய அக்கினிகளை ஆலய பிரகாரத்திற்குள்ளாக கொண்டு வருவதற்கு அவர்கள் எத்தனிக்கிறார்கள். இன்றைய மக்களும் கூட ஆண்டவருடைய விசுவாசிகளுக்கு கூட அவைகளுக்கு செவிசாய்த்து தேவனுடைய பாதையை விட்டு வழி விலகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். பரிதாபமான ஒரு நிலை, பரிதாபமான ஒரு நிலை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பரிசுத்த வேதாகமம் எதை சொல்லுகிறதோ அதை ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை சொல்லாமல் என் மனது விரும்புகிறபடி நான் சொல்லுவேன் என்றால், என் மனது விரும்புகிறபடி நான் மக்களுக்கு, மக்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு, மக்கள் ஆரவாரத்துக்கு ஏற்றவாறு, மக்களுடைய உற்சாகப்படுத்துவதற்கு ஏற்றவாறு, மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய அவர்கள் எதிர்பா எதிர்பார்த்திருக்கிற செய்திகளை கொடுக்கிறவனாக நான் இருப்பேன் என்றால், நான் அந்நிய அக்கினியை பயன்படுத்துகிறேன், நான் அந்நிய அக்கினியை பயன்படுத்துகிறேன் என்று தேவாலயங்களில் ஆண்டவருடைய அக்கினி அங்கே காணப்படுகிறதா? அந்நிய அக்கினி காணப்படுகிறதா? தேவன் கனப்படுத்தப்படுகிறாரா? கனவீனப்படுத்தப்படுகிறாரா? தேவனுக்குரிய மகிமை கொடுக்கப்படுகிறதா? இன்று ஆராதனை என்பது அர்த்தமற்றதான ஒரு காரியமாய் மாறிவிடுகிறது. ஒரு சமுதாய கூடமாக காணப்பட்டு கேலியும் கிண்டலும் சத்தமிடுதலும் விசிலடித்தலும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் கனத்திற்குரியவர், தேவன் கனத்திற்குரியவர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் இடிமுழக்கத்தின் சத்தத்திலோ அல்லது பெரிய சத்தங்களிலோ தேவனை காண முடியாது. ஆண்டவருடைய அமர்ந்த மெல்லிய சத்தத்தை கேட்க ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் தரித்திருக்க வேண்டும். அதுதான் ஆராதனை, அர்த்தமுள்ள ஒரு ஆராதனை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று நம்முடைய மாம்சீகத்திற்கு இடம் கொடுத்து மக்களை பிரியப்படுத்துகிறவர்களாக, மக்களுக்கு வேண்டிய செழிப்பான உபதேசத்தை கொடுத்து அதன் மூலமாக பெருமை அடைகிறவர்களாக, பேர் பெற்றவர்களாக, பொருளீட்டுகிறவர்களாக காணப்படுவோம் என்றால் பரிதாபமான ஒரு காரியம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆக இங்கே ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாகி அவரால் நடத்தப்படுவதற்கு தங்களை ஒப்புக்கொடாமல் தங்கள் மாம்சீக சுபாவங்களிலே ஆண்டவரை துக்கப்படுத்துகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, பிள்ளை ஒருவேளை உங்களுடைய சபையாரை நீங்கள் உற்சாகப்படுத்தலாம், ஆனால் ஆண்டவர் துக்கப்படுகிறாரா என்பதை பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய செயல்பாடுகள், நீங்கள் பயன்படுத்துகிற அக்கினி தேவனுடைய அக்கினியா, பரிசுத்த அக்கினியா, இல்லை என்றால் அக்கினியை கொண்டு வரக்கூடிய அந்நிய அக்கினியா என்பதை யோசித்து பாருங்கள். ஆம், ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லை என்பதாக சொல்லுகிறார். என் ஆவி என்றைக்கும் மனிதனோடு போராடுவதில்லை. ஆவியானவர் என்றைக்கும் அவர்களோடு போராடுவதில்லை. ஆவியானவர் அவர்களை விட்டு விலகி விடுகிறார். இவர்களை குறித்தே யூதா நிருபம் பத்தொன்பதாவது வசனத்திலே ஆவியில்லாதவர்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து தங்களை ஆவிக்குரியவர்கள் போலவும் பரிசுத்த ஆவியானவரின் நிறைவு உள்ளவர்கள் போலவும் மற்றவர்களுக்கு முன்பாக தங்களை வெளிப்படுத்தி தங்கள் ஊழியங்களை தொடருகின்றார்கள். இதுவே அவர்களுக்குள் இருக்கும் அந்நிய அக்கினியாய் இருக்கிறது. சவுலை விட்டு கர்த்தருடைய ஆவி நீங்கின பின்னரும் அவன் ஜனங்களை ஆளுகை செய்தது போல இந்த அருமையான பிள்ளைகளும் தேவன் தங்களுக்கு தந்திருக்கும் வரங்களை உபயோகித்து அபிஷேகமின்றி, அர்ப்பணமின்றி, ஒப்படைப்பின்றி ஊழியங்களை செய்கின்றார்கள். இது தேவனுடைய நியாய தீர்ப்பை கொண்டு வருகிறது என்பதை மறந்து விடுகிறார்கள். இவர்களை பின்பற்றுகிறவர்களும் அழிவுக்கு நேரே நடத்தப்படுகிறார்கள். பரிதாபமான ஒரு காரியம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரித்து நம்முடைய அபிஷேகத்தை புதுப்பித்து கொண்டு அபிஷேகத்தின் நிறைவில் நம்முடைய ஊழியங்களை செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை தொடர்ந்து துக்கப்படுத்தி அது நிமித்தம் நம்முடைய அர்ப்பணத்தை நாம் இழந்திருந்தால் மெய் மனஸ்தாபத்தோடு கர்த்தரிடமாய் நெருங்கி நம்முடைய ஜீவியத்தில் அந்த குறைகளை அவரிடம் அறிக்கை செய்து அபிஷேகத்தை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அபிஷேகம் இல்லாதவர்களாய் இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு முன்பாக வல்லமையான அபிஷேகம் உடையவர்கள் போல மாய்மாலமாக நாம் நம்மை காண்பித்துக் கொள்வோம் என்றால் அது கர்த்தர் கட்டளையிடாத அந்நிய அக்கினியாயிருக்கும். தனிப்பட்ட வாழ்வில் அபிஷேகத்தின் நிறைவை காத்துக்கொள்ளாமல் ஊழியங்கள் செய்வதை குறித்து நாம் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாயிருக்கிறது. இவைகளிலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாயிருக்கிறான் என்பதாக ரோமர் பதினான்காம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அதுபோல அபிஷேகத்தின் நிறைவிலே செய்யப்படுகின்ற ஊழியமே கர்த்தருக்கு பிரியமானதும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டதுமாயிருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஜெபமும் கூட பரிசுத்த ஆவியானவர்களுக்குள்ளாக இருக்க வேண்டும் என்பதாக யூதா இருபதாம் வசனம் சொல்லுகிறது. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயிருந்து கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்கு ஆளாகாதபடிக்கு அந்நிய அக்கினிக்கு விலக்கி நம்மை காத்துக்கொள்ள நாம் அவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து ஜாக்கிரதையாக இருப்போம். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் அந்நிய அக்கினிக்கு எங்களை ஒப்படைத்து விடாதபடி, அந்நிய அக்கினிக்கு நாங்கள் எங்களை ஆண்டவரை ஒப்பு கொடுத்து அது நிமித்தமாய் நியாய தீர்ப்பை நாங்கள் சந்திக்காதபடி ஆண்டவரே நீர் எங்களை விலக்கி காத்துக்கொள்ள உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தி எங்களுடைய மாம்சீகத்திலே நாங்கள் செயல்படாதவாறு உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்திற்கு அர்ப்பணித்து உம்முடைய ஆளுகைக்கு எங்களை ஒப்படைக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.